Hey guys, welcome back to Preethis vlog. So இந்த vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நிறைய டைம்ஸ் நிறைய ரெக்வஸ்ட் கேட்ட ஒரு வீடியோ. ஸோ splitends என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, splitends எப்படி ரிமூவ் பண்ணலாம், splitends வராமல் எப்படி தடுக்கலாம், ஸோ இதெல்லாம் வந்து இந்த வீடியோஸில் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ splitends வந்து எதனால் வருது அப்படின்னு ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, ஹேர் ஆயில் வந்து நம்ம வைக்கிறது கிடையாது ஹேரில். ஸோ அதுதான் ஃபர்ஸ்ட் ரீசன். splitends வந்து ஃபஸ்ட்டு வர்றது ஒரு ஐயோ என்ன இவ்வளோ இதாகுது தெரியல. ஃபஸ்ட்டு ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஹேர் ஆயில் வந்து அப்ளை பண்ணுறது கிடையாது. ஹேருக்கு வந்து நல்லா ப்ராப்பரான ஆயில் பாத்திங் பண்ணுறது கிடையாது. ஸோ அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்துட்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ வந்து ரெகுலராக உங்களால் ஆயில் வைக்க முடியல அப்படின்னாலும் வீக்லி ட்வைஸ் இல்லை த்ரைஸ் அந்த மாதிரி நீங்கள் வந்து ஆயில் வச்சு ஹேர் வாஷ் பண்ணீங்க அப்படின்னா வந்து splitends வரதை தடுக்க முடியும். செகண்ட் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, அதிகமாக வந்து heat products and heat tools வந்து உங்கள் ஹேரில் யூஸ் பண்ணுறது, அதாவது ஸ்ட்ரைட்னிங், ஸ்மூத்னிங், கேர்லிங், கிரிம்பிங் இந்த மாதிரிலாம் உங்கள் ஹேரில் வந்து யூஸ் பண்ணுறதுனால கூட உங்களுக்கு வந்து splitends வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. தேர்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, ஹேரை சரியாக வந்து சரியாக கேர் பண்ணிக்கிறது கிடையாது. ஏன்னா எந்த ஹேருக்கு என்ன மாதிரி ஷாம்பு போடணும், என்ன கண்டிஷனர் போடணும், என்ன ஹேர் பேக் போடணும், இல்லை இது எதுவுமே முடியலையா என்னால் இதுதான் பண்ண முடியுன்ற பட்சத்தில் அந்த அளவுக்கு பண்ணுறதையும் நம்ம வந்து பண்ணுறது கிடையாது. ஸோ வந்து மோஸ்ட்லி உங்கள் ஹேருக்கு வந்து நீங்கள் பண்ண வேண்டிய விஷயத்த, நார்மல் விஷயத்த ஆயில் வச்சு நல்லா வந்து வீக்லி ஒரு த்ரைஸ் வந்து ஆயில் வச்சு நல்லா ஹேர் வாஷ் பண்ணிங்க அப்படின்னாலே உங்கள் ஹேரில் வந்து splitends வந்து அதிகமாக வராது. ஸோ வந்து splitends எப்படி வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணலாம் வீக்லி வீக்லி அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ இப்போ இன்னைக்கு நீங்கள் இப்போது நாளைக்கு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ண போகிறீங்க அப்படின்னா இன்னைக்கு நைட்டு வந்துட்டு நீங்கள் வந்து நல்லா உங்ககிட்ட இருக்க செக்கு எண்ணெயோ இல்லை நார்மல் எண்ணெயோ இல்லை வந்து நம்ம கடையில் வாங்குற ஏதோ ஒரு எண்ணெய், எந்த எண்ணெயாக இருந்தாலும் சரி, அதை வந்து ஹேரில் வந்து நல்லா நைட்டு வந்து அப்ளை பண்ணி ஒரு 10 to 15 minutes நல்லா மசாஜ் பண்ணுங்கள். ஸோ மசாஜ் பண்ணாலே உங்கள் ஹேரில் உங்களோட ஸ்கேல்பில் நல்ல பிளட் சர்க்குலேஷன் அதிகமாகி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஹேர் க்ரோத் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நான் எல்லா வீடியோஸ்லேயும் சொல்கிற மாதிரி தான், கொஞ்சம் தண்ணி அதிகமாக குடிங்க. இது ஸ்கின்னு ஹேரு ரெண்டுக்குமே நல்லது. ஸோ வந்து நல்லா மசாஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு பன் மாதிரி போட்டுட்டு நல்லா டேங்கிள்ஸ் ரிமூவ் பண்ணிவிட்டு பன் போட்டுருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்ஸரு, ஒரு நல்ல பெரிய கோம்பு ஒன்று எடுத்திருக்கேன். ஹேர் வந்து நல்லா வந்து லூஸ் பண்ணிக்கோங்க. லூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கோம்பு எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி நான் என்ன பண்ணுறேன்னா ரெண்டு சைடாக பிரிச்சுக்கிறேன் ஹேரை. பிரிச்சுட்டு இதை வந்து இப்படி ட்விஸ்ட் பண்ணிக்கிறேன். நல்லா ட்விஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எட்ஜஸில் ப்ளஸ் இந்த இடத்துலலாம் இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா இங்கே வந்து உங்களோட splitends எல்லாமே அழகாக தனியாக மேலே வந்து நின்றுடும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்து நிற்கிறப்போ உங்களுடைய சிசரை வச்சு இந்த மாதிரி எட்ஜஸில் நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கோங்க. அதேமாதிரி இந்த கீழே பாட்டம்லேயும் உங்களுக்கு வந்து நிறைய வந்து splitends இருக்கும். அதையும் நீங்கள் அழகாக வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ லைட்டாக லூஸ் விட்டு விட்டு நீங்கள் அழகாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சேம் ப்ரொசீஜரை இந்த சைடுமே நீங்கள் வந்து பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஹேரில் இருக்க ஃபுல் ஸ்ப்ளிட்டன்ஸுமே வந்து ரிமூவ் ஆகிடும். அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ட்ரையில் இன்றைக்கி நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஒரு ட்ரைலேயே உங்கள் ஃபுல் ஹேரில் இருக்க ஃபுல் ஸ்ப்ளிட்டன்ஸையுமே வந்து ரிமூவ் பண்ணவே முடியாது. ஒவ்வொரு ஹேர் வாஷ்க்கு முன்னாடியும் நீங்கள் இந்த ப்ரொசீஜரை பண்ணுங்கள். இந்த வீக்லி நீங்கள் 2 டைம்ஸ் வந்து ஹேர் வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா 2 டைம்ஸுமே வந்து splitends ரிமூவ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக் வந்து நீங்கள் 3 டைம்ஸ் ஹேர் வாஷ் பண்ணுறீங்கன்னா 3 டைம்ஸுமே ஹேர் splitends வந்து ரிமூவ் பண்ணுங்கள். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ரிமூவ் பண்ண பண்ண ஃபுல் ஸ்ப்ளிட்டன்ஸுமே ஹேர்லேருந்து ரிமூவ் ஆகி உங்களுக்கு வந்து ஹேர் க்ரோத் அதிகமாக வளரும். splitends ரிமூவ் பண்ணாமல் நீங்கள் உங்கள் ஹேரில் என்ன தான் போட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அது வேஸ்ட்டு தான். அது வந்து உங்கள் ஹேர் வந்து எடுத்துக்காது, ஸ்கேல்ப்லேயுமே போய் சேராது. ஸோ கண்டிப்பாக splitends ரிமூவ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா, பை பாய்.